ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து பிறந்த பண்டிகையின் நல்வாழ்த்துக்களை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் முழுவதும் கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை நினைவு கூறுகிறதான இந்த நேரத்திலே எங்கு பார்த்தாலும் வண்ணமயமான விளக்குகளால் பட்டணங்களையும் தெருக்களையும் ஏன் சபையும் நம்முடைய வீடுகளையும் அலங்கரித்துக் கொண்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருப்பது அது வழக்கமாய் காணப்படுகிறது. எல்லா வீடுகளிலும் நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உலகத்தின் ஒளியாய் பிறந்ததான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் போது ஒளியினால் அலங்கரித்து மகிழ்வது தவறொன்றும் இல்லை. நாம் வாசித்து கேட்டதான வசனமானது இயேசு கிறிஸ்துவில் பிறந்து தன் ஊழியத்தை துவங்கின அந்த நேரத்தில் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள செபுலோன் நப்தலி ஆகிய புறஜாதியாருடைய அந்த கலிலேயாவிலே இருளில் காணப்பட்டதான ஜனங்கள் பெரிய வெளிச்சமாகிய இயேசுவை கண்டு கொண்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒளியினால் அலங்கரித்து கலிகூர்ந்து மகிழுகிற அதே நேரத்தில் பெரிய வெளிச்சமாகிய இந்த உலகத்துக்கு ஒளியாய் கடந்து வந்ததான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சகல விதமான இருளின் கிரியைகளை அகற்றி நம்மை ஒளியின் பிள்ளைகளாய் முழுவதுமாக மாற்றுகிறவராக கலிலேயாவின் ஜனங்கள் கண்டது போல நாமும் கண்டு கொண்டால் மிகவும் மகிழ்ச்சியாக பொருத்தமாக காணப்படும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஒளியாய் இருக்கிறார். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். இந்த பண்டிகை நாட்களிலும் கூட பெரிய வெளிச்சமாகிய அந்த உலகத்துக்கு ஒளியாய் கடந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதித்ததை நினைவு கூறுகிற இந்த நேரத்திலே இருளின் கிரியைகளை செய்கிற திரளான கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். பாவத்தின் பிடியில் சிறைப்பட்டு போய் காணப்படுகிற கலிலேயாவின் ஜனங்கள் பெரிய வெளிச்சமாகிய இயேசுவை கண்டுகொண்டதைப் போல பாவத்தின் இருள் அகற்ற உலகத்தின் ஒளியாய் வெளிச்சமாய் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக உதித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களில் கண்டுகொண்டு பாவத்தின் கிரியைகளை விட்டு ஒழிய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை விரும்புகிறார். மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியானாள் என்று அறிந்தவுடன் யோசேப்பு அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட வேண்டும் என்று அவன் யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய தூதன் அவனுக்கு சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று கூறினான். இயேசு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று எழுதப்பட்டு இருப்பதைப் போல இந்த பண்டிகை காலங்களிலும் தமது ஜனங்களின் இருளை, ஜனங்கள் மத்தியில் காணப்படுகிற இருளின் கிரியைகளை அகற்றி கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி ரட்சித்தார் என்று சொன்னால் மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாய் காணப்படும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்தின் ஒளியாய் அவதரித்த, மிகுந்த உலகத்துக்கு ஒளியாய் கடந்து வந்த பெரிய வெளிச்சமாய் காணப்படுகிற அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய இல்லத்திலும் உதித்தார் என்று சொன்னால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் காணப்படும். அப்படி உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் கிறிஸ்துவானவர் உதிக்கும்படியாக நான் வாழ்த்துகிறேன், உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தின் சகல விதமான நல்வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துகிறேன். தெய்வ கிருபையும் தெய்வ சமாதானமும் தேவனுடைய ஆளுகையும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் பிறந்ததான இந்த தினத்தில் ஆண்டவரே அப்பா, அந்த உலகம் முழுவதும் அப்பா உம்மை போற்றி புகழ்ந்து மகிமைப்படுத்துகிற இந்த நேரத்திலும் நாங்களும் உம்மை துதிக்கிறோம் அப்பா. இருளில் காணப்பட்டதான எங்களையும் ஒரு வெளிச்சத்தின் பாதையில நீர் கொண்டு வந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினீர், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாட்களில் நீர் உலகத்துக்கு ஒளியாய் கடந்து வந்தீர் அப்பா. உம்மை அறியாமல் திரளான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் உம்மை அறிந்து கொள்ள கர்த்தாவே நீர் கிருபை செய்வீராக. நீரே இரட்சகராக அப்பா, உம்மை ஸ்தோத்திரம். அவர்களை மீட்கும் அப்பா ராஜாதி ராஜாவாக நீர் கடந்து வந்தீரப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை கண்டு கொண்டது போல இந்த உலகத்தில் காணப்படுகிற சகல ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாஜோதியாய் திகழ்ந்தார். மனக்காரிருளை எம்மில் நீக்கிடுமை மாஜோதியாய் திகழ்ந்தார். மேன்மை வெறுத்தார், மேன்மை வெறுத்தார், தாழ்மை தரித்தார், மாஜோதியாய் வளர்ந்தார். மேன்மை வெறுத்தார், தாழ்மை தரித்தார், மாதியாகியாய் வளர்ந்தார். மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம்.